அழகான வரலாறு உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கிறது தெரியவில்லையோ உமர் பின் ஹத்தாப் அது அல்லாஹ் அவர்களுடைய வரலாற்றில் ஒரு சம்பவம் நடக்கிறது என்ன சம்பவம் தெரியுமா உமர் அவர்களிடத்திலே ஒரு செய்தி வருகிறது உமர் அவர்களிடத்திலே ஒரு செய்தி வருகிறது என்ன செய்தி உமரே நம்முடைய காலத்தில் உன்னுடைய ஆட்சி காலத்தில் முஸ்லிம்கள் எல்லாரும் ஹஜ்ஜுக்கு வரும்பொழுது இங்கே வரும்பொழுது ஹஜ்ஜுக்கு வரும்பொழுது அல்லாஹ்வுடைய பள்ளியை தவாஃ செய்ய வரும்பொழுது வருகின்ற வழியிலே தௌதைபியா உடன்படிக்கை நடந்ததே அந்த மரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மரத்தின் அடியிலே இருந்தவர்களை तह்தா ஷஜரா என்று குர்ஆனில் அந்த மரத்தை பற்றி அல்லாஹ் கூறுகிறானே அல்லாஹ் குர்ஆனில் அந்த மரத்தை பற்றி கூறுகரானே அல்லாவுடைய வசனம் அந்த மரத்தின் அருகிலே மரத்தின் கீழே உட்கார்ந்து பொழுது அல்லாஹுடைய குரான் வசனம் இறங்கியது உட்கார்ந்திருந்த மரம் உட்கார்ந்திருந்த மரம் இதை விட ஒரு மரத்துக்கு புனிதம் இருக்குமா இருக்குமா ரசூல்லா உட்கார்ந்து இருக்காங்க சஹாபாக்கள் உட்கார்ந்து இருக்கிறார்கள் அல்லாஹுடைய வசனம் இறங்குகிறது அந்த மரத்தை அல்லாஹு ரபுல் ஆலமின் குரானிலே சொல்லுகிறான் இதை விட ஒரு சிறப்பு இருக்குமா ஒரு மரத்துக்கு உட்கார்ந்துட்டு போனா தூங்குனாலே ஒரு சிறப்புன்னு சொல்றீங்களே இதை விட ஒரு மரத்துக்கு சிறப்பா அம்மா இல்லையா சிறப்பு கொடுக்கணும் இது போதும் அல்லாவுடைய தூதர் உட்கார்ந்து இருந்தாலே அதை விட ஒரு சிறப்பு தேவையா

காத்து இரண்டு அல்லாவிற்கும் தொழுது விட்டு போகிறார்கள் என்ன செய்ய உமர் ஆதரவு தானே சகாபாக்களை ஏற்றுப்பீங்கல்ல சகாபாக்களை பின்பற்றுவீங்கல்ல ஒருவேளை உமர் அது எல்லா அப்படியா உட்கார்ந்து இருந்த மரம் சகாபாக்கள் உட்கார்ந்து இருந்த மரம் அல்லாவுடைய வகையான மரம் இருக்கட்டும் செய்யட்டும் சொன்னாங்களா வரலாறு என்ன சொல்லுகிறது அப்படியா என் சமூகத்தில் ஒரு இந்த சமூகம் செய்கிறது என் தோழர்களே கோளாலை எடுத்துச் செல்லுங்கள் அந்த மரத்தை இருக்கும் இடம் தெரியாமல் அழித்து அப்படியே மரத்தை வெட்டி சாய்த்து யாருங்க சொன்னது

முகமது அவர்களுடைய வழிகாட்டலை மடித்து செல்ல வேண்டிய மக்கள் எல்லாம் இருக்கணும் ஆனா இன்னைக்கு பார்க்கிறோம் இந்த சமுதாயம் பள்ளிவாசலை நிரப்புவதை விட்டு தர்காக்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறார் அதன் பெயரால் அந்த நல்லவர்களின் பெயரால் செய்யப்படுகிற அனாச்சாரங்கள் அல்லாஹு ரப்புல் அலமின் பாதுகாப்பான இந்த சமூகத்தை அல்லாஹு ரப்புல் அலமின் பிற மத கலாச்சாரங்களில் தூய்மைப்படுத்துவானாக கந்தூரிகள் உருசுகள் யானை ஊர்வலம் அதனுடைய அலங்காரங்கள் காவி இந்த ஊர்ல காவி குடி சுபான் அல்லாஹி ரப்புல் அலமின் என்ன மார்க்கம் யார் வழிகாட்டிய மார்க்கம் உங்க இந்த சொந்தக்காரனா அல்லாவுடைய தூதர் சொந்தக்காரர்களா என்ன மார்க்கத்தில் இருக்கிறீர்கள் ஏற்படுத்திய மாற்றம் என்ன கண்ணியத்து கண்ணியத்துக்குரியகளை எதிர்க்க வேண்டும் என்ற காரணத்திற்காக சொல்லவில்லை மார்க்கத்திலே இப்படிப்பட்ட அனாச்சாரங்களுக்கு கடுகளவு துளியளவு அணு அளவு கூட அனுமதி கிடையாது எங்கேயாவது சூழ்நா ஊர்வலம் போனாங்களா யானை வச்சு ஊர்வலம் போனாங்களா கொடி ஏற்றுறாங்களா என்னங்க செஞ்சாங்க அல்லாவுடைய தூதர் சொல்லல்லா செல்லம் அடக்க செய்வாங்க அடக்க செய்யுறதுக்குப் பிறகு பொதுவான கபூர்ஸ்தானில் எந்த ஒரு சகாவையும் அல்லாவுடைய தூத தனியாக அடக்கம் செய்யல அல்லாஹ்வுடைய நபிமார்களுக்கு மட்டுந்தான் அவங்க இறந்த இடத்திலே அடக்கம் செய்யப்படணும் மற்ற யாராக இருந்தாலும் பொதுவான கபூர் ஸ்தார்தான் அல்லாவுடைய தூதர் சொல்லாதே சில முடைய காலத்தில் கபூர்ஸாருங்களில் போய் அல்லாவுட தூது செல்லா சினிங்கா செஞ்சாங்களா போய் என்ன சொன்னாங்க போய் நீங்க யாரை செய்யு உங்களுக்கு மரணத்தை நினைவுபடுத்தும் அந்த துவாவையும் கற்றுத் தந்தார்கள் நீங்க போயிட்டீங்க நாங்க வரப்போறோம் அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக அவ்வளவுதான் வந்துகிட்டே இருக்கு இதை விட கபருக்கு செலுத்த வேண்டிய மரியாதையை ஒரு நல்லவருடைய கபருக்கு சமாதிக்கு செலுத்த வேண்டிய மரியாதையாக அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டியது எது ஷைத்தான் உங்களை வழி செய்து கொண்டிருக்கிறான் ஆம் சைதான் அப்படித்தான் அவனுடைய சூழ்ச்சி வலைகள் அவனுக்கு தேவை ஒட்டுமொத்தம் அவனோட சேர்ந்து நரகத்துக்கு போடும் அதுக்கு ஒரு கூட்டம் தேவை அவனுக்கு அவ்வளவுதான் அதுக்குத்தான் காசிர்களை மாற்றினான் அதுக்குத்தான் அசராணிகளை மாற்றினான் அவர்களுடைய தலைவர்கள் அவர்களுடைய நபிமார்களை வைத்து அவர்களுக்கு அனுப்பப்பட்ட ரசூல்மார்களை வைத்து செய்தான் அவர்களை வழிகெடுத்தான் இந்த உம்மத்தில் அல்லாவுடைய தூதர் வச்சு வழிகெடுக்க முடியல அதனால நல்லவர்கள் மூலியமா சுபான் அல்லா அவர்களுடைய பெயரால் செய்யப்படக்கூடிய அனாச்சாரங்கள் மூலுதுகள் ராத்திபுகள் திக்கிர்கள் என்ன சமுதாயம் இது அல்லாஹ் அக்பர் யார் உங்களுக்கு சொல்லித் தந்தது கண்ணியத்துக்குரியவர்கள் அதைத்தான் கேட்கிறோம் யார் உங்களுக்கு வழிகாட்டியது மௌலூது ஓதுகிறீர்களே ராத்திபு ஓதுகிறீர்களே இருட்டு திக்கிரென்று விளக்குகளை எல்லாம் அணைத்து ஹூ ஹூ என்று சொல்லுகிறீர்களே இதுவெல்லாம் யாரால் உங்களுக்கு வழிகாட்டப்பட்டது ஒரே கேள்வி எங்க இருக்கு ஆதாரம் குர்ஆன் சுன்னா எடுத்து காட்டுங்க அல்லாஹ்வுடைய தூதர் இந்த புக்க கொடுத்து ஓதுங்க இத நான் என்னுடைய பிறந்த நாளைக்குன்னு சொன்னாங்களா அல்லது அப்துல் காதர் ஜெயலலிதா ரஹ்மத்துல்லாஹி அலை இரண்ட மாசத்துல நீங்க எல்லாம் போய் அப்துல் காதர் ஜெயலலிதா ரஹ்மத்துல்லாஹி அலை அவங்களுக்கு அவருடைய புகழ்ச்சிகள மாலைகளை படிங்க அரபு மொழியில உங்களுக்கும் புரியாம ஓதுறதுக்கும் புரியாம நீங்க ஓதுங்கன்னு சொன்னாங்களா அல்லது எல்லா விளக்கையும் அனைத்து கொண்டு நீங்கள் எல்லாம் ஒரு இடத்திலே உட்கார்ந்து கொண்டு அல்லாஹுவை யா முஹையதீன் என்று அலையுங்கள் என்று சொன்னார்களா ஆயிரம் முறை யா முஹையதீன் என்று அழைத்தால் முகையத்தின் அப்துல் காதர் ஜெயிலானி பதிலளிப்பார் எப்படிங்க பதிலளிப்பாரு ஆதாரம் அல்லாஹ் குரான்ல சொல்றான்ல அல்லாஹுவை நீங்கள் அழையுங்கள் அவன் உங்களுக்கு பதில் அளிக்கிறான் அவள் அல்லாஹ் பதில் அளிப்பானா அபு தலாயில் தந்தை என்று ஒரு பெயர் அல்லாஹ் பாதுகாப்பான யாரை யாருடன் சம்பந்தப்படுத்த ஆதாரம் காட்டுகிறீர்கள் அல்லா பதிலளிப்பான் என்றால் அல்லா உதவி செய்வான் தானே அது போன்று அப்துல் காதர் ஜெயிலாளிய நீங்க கேட்டா அவங்க உதவி செய்வாங்க உங்களுக்கு இது இதுவெல்லாம் இந்த சமூகத்திலிருந்து களையப்பட வேண்டும் இதையெல்லாம் கத்தி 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 ஒரே பேர் போச்சு நஜாத்துக்காரன் சொல்லி அவங்க நஜாத்துக்காரங்க தான் பேச்சு அவங்களுக்கு எப்பமா தாலும் தர்காவை இடி தருகாவல கருசு கந்துருகள் கொண்டாடாத குறிசு கொண்டாடாத மூலு ஓதாத ராத்தி ஓதாத எதுவும் செய்யாத பள்ளிவாசலை மட்டும் தொழுதுட்டு போ எல்லா தான் சொன்னாங்க அல்லாவுடைய தூதர் செல்ல முடிய அழைப்பு பணி அதுதான் இதுதான் ஏற்படுத்தக்கூடிய மாற்ற மாற்றம் இதுதான் வாழ்ந்து லாய் இல்லா ஹல்லா லாயில்லா ஹ இல்ல அல்லாவிற்காக வே அர்த்தம் சிருக்கிற்கு எதிராக நடக்கக்கூடிய போராட்டம் மறுமை வரை இந்த போராட்டம் அணையாது மரணம் வரை இந்த உலகம் அழியும் வரை சைத்தான் இந்த பூமியிலே இருக்கும் வரை தவுஹீ இதுக்கும் சிறுக்கிற்கும் எதிரான போராட்டம் நடந்து கொண்டே தான் இருக்கும் அல்லாஹ் ரபுலாலமின் தவு எல்லாவிற்கு இணை வைக்கக்கூடிய கொள்கையை விட்டும் இந்த ஊர் மக்களையும் உலக முஸ்லீம்களையும் அல்லாஹ்